Welcome to Amma's Kutty Kitchen. இன்றைக்கி நாம் வெங்காய சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த சட்னிக்கு எத்தனை இட்லி வச்சாலும் பத்தாது. இன்றைக்கான டிப்ஸை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்து 7-8 காஞ்ச மிளகா போட்டுக்கணும். உங்கள் காரத்துக்கு ஏற்ப கூட குறைச்சி போட்டுக்குங்க. 10-12 சின்ன வெங்காயம் உரித்து போட்டுக்கணும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம். 4-5 பல் பூண்டு உரித்து போட்டுக்குங்க. பூண்டு போடாமல் கூட அரைச்சிக்கலாம். பூண்டு போட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்னு நான் சேர்த்துக்கிறேன். சின்ன துண்டு புளி சேர்த்துக்குங்க. தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கணும். அரைப்படுறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் போட்டு ஒரு ஸ்பூன் கல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போட்டுக்கணும். கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டு தாளித்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சட்னியை இதில் சேர்த்துக்கணும். மிக்சியில் கொஞ்சம் தண்ணி கலந்து அலசி சேர்த்துக்கிறேன். இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அவ்வளோதான். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இன்றைக்கான கிச்சன் டிப்ஸை பார்த்துடலாம். என்ன தான் பிஸ்கெட்டு டப்பாவில் வச்சாலும் பாக்கெட்டை பிரிச்சிட்டோன்னா லேசாக நமுந்து தான் போகும். அதனால் பிஸ்கெட்டு டப்பாவில் ஒரு ஸ்பூன் ஜீனி போட்டு பாக்ஸை மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கடைசியாக இந்த வெங்காய சட்னி கூட ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணி பரிமாறினீங்கன்னா இந்த சட்னியை அடிச்சிக்க வேறு எந்த சட்னியாலையும் முடியாது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி காலையில் டிஃபனுக்கு எங்கள் வீட்டில் தோசையும் சூப்பரான வெங்காய சட்னியும் தான். வாங்க சாப்பிட்லாம். அம்மாஸ் குட்டி கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.